තෙරුවන් සරණයි. අதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் Buddothpado ආර්යයන් වහන්සේවිன் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் சத்திய தர்மம் என்பது ஒரு நொடி, ஒரு நொடியில் வரும் ஒரு நோக்கம், ஒரு எண்ணம். ஒரு நோக்கத்தில் தான் இந்த முழு தர்மமும் இருக்கிறது, ஒரு எண்ணத்தில் தான் முழு தர்மமும் இருக்கிறது என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு நோக்கம் என்பது ஒரு எண்ணம். அதாவது நாங்கள் எதை நோக்கினாலும் அது ஒரு எண்ணமாகத்தான் இருக்கிறது. அப்போ அந்த நோக்கத்தில் உண்மை இருக்கிறதா, சத்தியம் இருக்கிறதா என்பதை பார்ப்பவருக்குத்தான், காண்பவருக்குத்தான், இதை கையாள்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போ நோக்கங்கள், எண்ணங்கள் என்பது மனதில் தான் இருக்கிறது. இது அனைத்தும் கற்பனை. அப்போது இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளாதவருக்கு இதை பற்றி புரிந்து கொள்ள முடியாது. அப்போ பவ என்ற பயணம் ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு நோக்கத்தில் தான் இருக்கிறது. ஒரு எண்ணங்கள் தான் பிறந்து இறக்கிறது. மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலாமரம் என்பது எண்ணங்கள். இப்போ எண்ணங்கள் அனைத்தும் சத்தம், வர்ணம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான, பாரமான தன்மைகளால் உருவாக்கப்பட்டது. இந்த 5 சென்சர்களாலும் 5 உற்பத்தி நிலையங்களாலும் உருவாக்கப்பட்டது தான் மனது. அப்போ இந்த மனதில் தான் எல்லாமே இருக்கிறது. இப்போ 5 சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை. மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலாமரம் எதுவும் இருக்கலை அந்த குழந்தைக்கு. அப்போ இது எப்படி உருவானது என்பதை பார்ப்பது தான் இந்த மனம் உருவான விதம் பற்றி, ஆன்மா உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்வது. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஆன்மா உருவான விதம் பற்றி, மனம் உருவான விதம் பற்றி. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை, ஒன்றுமே இருக்கலை. உலகம் என்பது ஒன்று கிடையாது அந்த பிஞ்சு குழந்தைக்கு. அப்போ பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் அங்கே குழந்தையும் இல்லை.
அப்போது அங்கே வந்து பிரபாஸ்பரம் மனது வந்து தூய்மையானது. அப்போ பிரபாஸ்பரமான மனதில் ஏதும் இல்லை என்றால் அங்கே அந்த குழந்தையும் இருக்கலை. அப்போது இது வந்து சத்தமும் வர்ணமும் இணையப்பட்டதை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொள்ளுகிறது. இந்த குழந்தை உணர்கிறது. சத்தமும் வர்ணமும் கண்ணும் காதும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்ற உணர்வு உருவாகுகிறது. அந்த உணர்வு தான் மனது, இதுதான் ஆன்மா. அப்போது மனது தான் ஆன்மா, வேறு எதுவும் கிடையாது. மனதில் தான் இந்த குழந்தை பிறக்கிறது. மனதில் தான் பிறக்கிறது, எண்ணங்களில் தான் வாழ்கிறது. மனிதர்கள் வாழ்வது எண்ணங்களில், மனிதர்கள் இருப்பது எண்ணங்களில், கற்பனையில், ஃபேண்டசியில். அப்போ எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை, ஃபேண்டசி. இது எங்கேயும் எதுவும் உண்மை கிடையாது. அப்போ மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போ பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் அங்கே பிரபாஸ்பரம். பிரபாஸ்பரமான மனதில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது உலகம் இல்லை என்றால் அங்கே குழந்தையும் இல்லை. அப்போ குழந்தையும் இல்லை என்றால் அப்போது அவருக்கு பிறப்பு இறப்பு என்ற பயணம் கிடையாது. அப்போது இது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்ற உணர்வில் பிடித்து கொள்ளுகிறது. அந்த பிடிப்பு தான் ஆன்மா, அதுதான் துஷ்டி. இருக்கிறது என்ற பிடித்து கொண்ட பிடிப்பில் அந்த குழந்தை வளரத் தொடங்குகிறது. அப்போது இன்னும் இன்னும் ஏராளமான சத்தங்களையும் வர்ணத்தையும் இணைக்கிறார்கள். இந்த சமூகம் இணைக்கிறது. இது போல், இது பெட், இது கிளுகிளுப்பு, இது போன், இது வீடு, இது கதவு, இது மேசை, இது ஜன்னல் அப்படின்னு சொல்லி சத்தமும் வர்ணமும் இணையப்படுகிறது. அப்போ இணையப்பட்டது அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்ற குழந்தை உணர்கிறது. அது இருக்கிறது என்ற எண்ணத்தில் வாழத் தொடங்குகிறது. அப்போது கதவு இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது கதவு, அப்போ அந்த கதவு உண்மையாகிறது குழந்தைக்கு. ஜன்னல் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு கூறப்பட்ட போது அது இரண்டும் இணைந்த போது, சத்தமும் வர்ணமும் இணைந்த போது ஜன்னல் உருவாகுகிறது. அப்போ ஜன்னல் வெளியில் இருக்கிறது அந்த குழந்தைக்கு. அப்போ இதுதான் உலகம். இப்போ இப்படித்தான் இந்த குழந்தைக்கு உலகம் உருவானது. அப்போ குழந்தைக்கு உலகம் உருவான போது அப்போ குழந்தை அந்த உலகத்தில் நானும் இருக்கிறேன் என்ற உணர்வு உருவானது. அப்போ இதுதான் ஆத்ம துஷ்டி. வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டி தான் ஆத்ம துஷ்டி. அப்போ ஆத்ம துஷ்டியில் தான் அந்த குழந்தை இருக்கிறது. அப்போ குழந்தை பெரிய ஆளாகும் போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேகம் அதிகரித்து கொண்டே போகிறது. வேகம் அதிகரித்து கொண்டே போகும்போது அந்த குழந்தைக்கு உள்ள பெருமதி அல்ல பெரியவருக்கு இருக்கிறது. இப்போ கதவு என்கிற போது சின்ன குழந்தைக்கு உள்ள பெருமதி அல்ல பெரியவருக்கு இருக்கிறது. பெரியவருக்கு அதுக்கு ஒரு மதிப்பும் பெருமதியும் அதிகம். அந்த கதவை நான் இவ்வளவு செலவழித்து செஞ்சேன், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சேன் அப்படின்ற ஒரு கற்பனை கதை இருக்கிறது. ஆனால் குழந்தைக்கு அந்த கற்பனை கதை குறைவு. அப்போ இதுதான் வோல்ட் கணக்கு இங்கே தான் கூடுகிறது. இப்போ குழந்தைக்கு 5000 என்றால் பெரியவருக்கு 20,000 25,000 வோல்ட்டு என்ற கரண்ட் இங்கே வேகமாக சுழலுகிறது. அந்த கரண்ட்டு தான் மனது என்பது வந்து கரண்ட்டு. அப்போது பிஞ்சு குழந்தைக்கு ஒன்றும் இல்லாத போது அங்கே கரண்ட் என்பது கிடையாது. அப்போ அந்த கரண்ட்டு உருவானது தான் சத்தமும் வர்ணமும் இணைந்த போது ஒரு அதிர்வு. இந்த அதிர்வு தான் கரண்ட்டு. அப்போ இது வேகமாக சுழல்வதன் காரணமாக இந்த கரண்ட் வந்து இன்னும் இன்னும் ஸ்பார்க் ஆகி கொண்டே போகிறது. அப்போ வோல்ட்டு கணக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூடிக்கொண்டே வருது. அப்போது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதற்கு மதிப்பும் பெருமதியும் அதிகரித்து கொண்டே வரும்போது கரண்ட்டின் வோல்ட்டு கணக்கு கூடிக்கொண்டே வருது. அப்போ வெளியில் உள்ள பொருளுக்கு மதிப்பும் பெருமதியும் அதிகரித்து கொண்டே வருகிறது. அப்போது இந்த குழந்தைக்கு இப்படித்தான் உலகம் உருவானது. அப்போ உலகம் இருக்கிறது, வெளியில் எல்லாமே இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு வாழுகிறது. அப்போ இதுதான் கர்ம பூமி. அப்போ அங்கே இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டி தான் ஆத்ம துஷ்டி. அப்போ ஆத்ம துஷ்டியில் தான் இந்த குழந்தை பெரிய ஆளாகுது. பெரிய ஆளாகினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதற்குள்ள மதிப்பும் பெருமதியும் அதிகரித்து கொண்டே போகிறது. அந்த அதிகரிப்பு தான் கரண்ட்டு. அந்த கரண்ட்டில் தான் அந்த குழந்தை எல்லாமே இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. அப்போ இது ஆத்ம துஷ்டி. அப்போ ஆத்ம துஷ்டியில் இருக்கும்போது இந்த குழந்தை துன்பத்தை நோக்கித்தான் போய்கொண்டிருக்குது. அந்த குழந்தைக்கு என்பது கர்ம பூமியில் வந்து இன்பம் எங்கேயும் கிடையாது. அப்போ நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்கள் இதில் தான் இருக்கிறது. இப்போ கதவு இருக்கும்போது அதுக்கு ஒரு பெருமதியும் இருக்கிறது, அதுக்கு ஒரு மதிப்பும் இருக்கிறது, அதுக்கு நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. அப்போ அது நல்லது கெட்டது என்ற இரண்டு உச்சக்கட்டங்கள் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டதில் தான் இருக்கிறது. வெளியில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிற பொருள் மீது, ஒரு நபர் மீது அந்த இரண்டு உச்சக்கட்டங்கள் இருக்கிறது. அப்போ இந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் தான் மனிதர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விருப்பு வெறுப்பு. இந்த விருப்பும் வெறுப்பும் இரண்டும் கலந்தது தான் மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. இதில் தான் மனிதன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இவை அனைத்தும் கற்பனை. அப்போ மனதில் தான் இல்லாமல் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ள நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்.
அப்போ கற்பனையிலிருந்து விடுதலை அடைய முடியும். அப்போதான் எங்களுக்கு கற்பனையிலிருந்து விடுதலை அடைய முடியாது. மனதின் மாயையை என்னவென்று தெரிந்து கொள்ளவில்லை என்றால், மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளாட்டி மனதின் மாயை புரியாது. அப்போ அவர் மனதுக்கு அடிமையாகித்தான் எதனாலுமே இருப்பார். அப்போ அவர் இருப்பது கர்ம பூமியில். கர்ம பூமியில் வந்து விடுதலை கிடையாது. அவர் கர்மாவை சேர்த்து கொண்டு போய்கொண்டே இருப்பார். அப்போ இந்த கர்ம பூமியில் உள்ள சுபாவம் இதுதான். இதுதான் கர்ம பூமி. ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் கூறியது கர்ம பூமி கிடையாது. காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ ஒரு நொடியில் வந்து கொண்டிருக்கிற எண்ணத்தில், நோக்கத்தில் மனிதன் பிறக்கிறார், இறக்கிறார். இப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய சத்தியம். பிறப்பு இறப்பு என்பது வந்து வெளியில் நடப்பது கிடையாது. மூச்சு நின்றால் இறப்பு, குழந்தை தாயின் வயிற்றிலிருந்து வெளியில் பிரசவித்தது வந்து பிறப்பு என்று இந்த சமூகத்தில் சொல்வது வந்து பகவான் புத்தர் அவர்கள் சொல்லலை. இதுதான் பிறப்பு, இதுதான் இறப்பு என்று புத்தர் அவர்கள் அதை சொல்லலை. பிறப்பு இறப்பு என்பது வந்து நொடிக்கு நொடி நாங்கள் பிறக்கிறோம், இறக்கிறோம். மனதில் தான் பிறக்கிறோம், இறக்கிறோம். அதாவது ஒரு நோக்கத்தில், ஒரு எண்ணத்தில் மாமரம் என்கிற போது அங்கே பிறப்பு இறப்பு நடக்கிறது. தென்னை மரம் என்கிற போது அங்கே பிறப்பு இறப்பு நடக்கிறது. வாழை மரம், பலா மரம் என்கிற எண்ணங்கள் அனைத்திலும் நாங்கள் பிறக்கிறோம், இறக்கிறோம். எந்நேரமும் பிறப்பு இறப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் எண்ணங்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை. இதில் எங்கேயும் ஒன்றும் உண்மை கிடையாது. எண்ணங்கள் என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது. சத்தம், வர்ணம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான, பாரமான அந்த தன்மைகளால் உருவாக்கப்பட்டது தான் மனது. அப்போ மனதில் தான் எண்ணங்கள் இருக்கிறது. அப்போ எண்ணங்கள் எதுவும் உண்மை கிடையாது. உண்மை கிடையாது என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்கு மனதில் மேலும் வழிக்கு வருகிறார் சத்திய ஞானத்தோடு இணைந்து. அப்போது எண்ணங்கள் ஏதாவது உண்மை இருக்கிறதா? எல்லாமே கற்பனை தானே. எங்கே இருக்கிறது உண்மை? அப்போது மாமரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால் அது வந்து கற்பனை, அது வந்து உண்மை கிடையாது. மாமரம் என்கிறது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணைந்தது வெளியில் இல்லை என்றால் மனதில் இருக்கிறதா? மனதிலும் இல்லை. அப்போ மனம் வந்து எந்நேரமும் பிறக்கிறது, இறக்கிறது. எந்நேரமும் எண்ணங்களை வளர்த்து கொண்டே செல்லுகிறது இந்த மனது என்பது வந்து. இதுதான் மனதின் மாயை. எண்ணங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. எண்ணங்கள் அந்த கோர்வையாக வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முடிவில்லை. எல்லா மனிதர்களும் இந்த மனதின் கோர்வைக்குத்தான் அகப்பட்டு போய் கொண்டிருக்கிறாங்க, கற்பனைக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க, மனதின் மாயைக்கு அகப்பட்டு. அந்த மனதின் மாயையை புரிந்து கொள்ள நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். மனதின் மனம் உருவான விதம் பற்றி புப்பே நிவாசானுசதி ஞானம் என்கிற மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொள்பவர் இந்த மனதின் மாயையை புரிந்து கொள்ளும் வழிக்கு வருகிறார். மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழிக்கு வருகிறார். அப்போ அந்த வழியில் அவர் பயணம் செய்வது என்பது வந்து மனதிலும் ஏதும் ஒன்றும் கிடையாது. மனம் என்று இங்கே ஒன்று கிடையாது. ஒரு சென்சார் மட்டும்தான். கண்களுக்கு தெரிவது எந்நேரம் தெரிந்து கொண்டே இருக்கும், அதை நிப்பாட்ட முடியாது யாருக்கும். காதுக்கு கேட்பது எந்நேரம் கேட்டுக்கொண்டே இருக்கும், அது நிப்பாட்ட முடியாது யாருக்குமே. அப்போ இது வந்து சென்சார், ஒரு சென்சார் மட்டும்தான். கண் என்பது வந்து ஒரு சென்சார். இப்போ கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரிவது கிடையாது. காதுக்கு கேட்பது எனக்கு கேட்பது கிடையாது. மூக்குக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது, அது ஒரு சென்சார் மட்டும்தான். நாக்குக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது, அதுவும் ஒரு சென்சார் மட்டும்தான். உடம்பு என்பது வந்து ஒரு சென்சார். அப்போ அங்கே குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகளை நான் உணர்வது கிடையாது. உடம்பு என்பது வந்து ஒரு சென்சார் மட்டும்தான். அப்போ இதே போலத்தான் அந்த மனதும் ஒரு சென்சார். 6 உற்பத்தி நிலையங்கள் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். 5 உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்தது தான் மனது, அது ஒரு சென்சார் ஆகிறது. அப்போ மனது என்பது வந்து ஒரு சென்சார். அப்போ மனது என்கின்ற சென்சார்களில் எந்நேரமும் எண்ணங்கள் வருகிறது போகிறது. அப்போ இந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரர் இல்லை, எண்ணங்கள் வருகிறது போகிறது. அப்போ எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு எண்ணங்கள் உண்மையாகாது. அப்போ எண்ணங்களில் சத்தியம் கிடையாது, எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவர், உணர்வுக்கு வருபவர் சத்திய ஞானத்தின் வழியாக குத்திய ஞானம் வழியாக பயணம் செய்து இந்த மனதில் மீண்ட போது அவருக்கு மனம் உண்மையாகாது, கற்பனை அனைத்தும் பென்டசி, எங்கேயும் ஏதும் கிடையாது, வெளியிலும் இல்லை மனதிலும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். அப்போது இவர் மனதில் மீள்கிறார். அப்போது மனதில் இருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு மனம் உண்மையாகாது, கற்பனை அனைத்தும் கற்பனை, எங்கேயும் ஏதுமே கிடையாது. இப்போ நாங்கள் இன்றைக்கு குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் வாழும் மனிதர்கள் வந்து ஒரு தாய் தகப்பன், ஒரு கணவன் மனைவி, ஒரு மகன் மகள், பேரப்பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களை விட்டுட்டு எங்களால் வாழ முடியாது அப்படின்ற நோக்கங்கள், அப்படின்ற பிடிப்போடு தான் இன்றைய ஒரு குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதில் எங்கேயாவது உண்மை இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தா, மகன் என்பது வந்து சத்தம் வர்ணமும் இணைந்தது. இப்போ பிறந்தபோது எனக்கு மகன் பிறந்து விட்டான் என்று சொல்கிறோம். அப்போது அது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது. மகன் என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்ததை தான் நாங்கள் எங்களுடைய மனதில் கற்பனைகளை வளர்த்து கொண்டு மகனை இப்படி வளர்க்கணும், இப்படி படிக்க வைக்கணும், இப்படி ஆளாக்கணும், இப்படி தொழில் செய்ய வைக்கணும், நல்லா சம்பாதிக்க வைக்கணும், நிறைய கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற கற்பனைகளை நாங்கள் வளர்த்து கொண்டு மகன் என்ற கற்பனைக்குள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இது அனைத்தும் கற்பனை. அப்போ மகன் இல்லை என்றால், அந்த மகன் இல்லாமல் போயிட்டால் எங்களுக்கு சரியான துன்பம், கஷ்டம், கவலை. அப்போ மகள் இப்படித்தான் என்ற மகளை பற்றி கற்பனைகளை வளர்த்து கொண்டு அந்த மகளை பற்றி எண்ணங்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ மகள் இல்லை என்றால், மகளுக்கு ஏதேனும் பிரச்சனையாக இருந்தால் எங்களுக்கு துன்பம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, கஷ்டம். இப்போ இதுதான் கற்பனை. அப்போ மகன் என்று இங்கே ஒருத்தர் ஒன்று கிடையாது, மகள் என்று ஒன்று இங்கே கிடையாது. அம்மா, அப்பா, வீடு, வாசல், காசு, தங்கம், பணம் எதுவுமே இங்கே எதுவும் கிடையாது. இவை அனைத்தும் கற்பனை, மனதின் மாயை. இப்போ இதுதான் அறியாமை. இப்போ இந்த அறியாமையில் தான் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதை எல்லாத்தையும் கடந்து வருகிறார். இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது இந்த அனைத்து துஷ்டிகளிலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். அப்போ விடுதலை அடைந்த போது அவர் விமோச்சனம் பெறுகிறார். விமோச்சனம் பெற்ற போது அவர் மனதிலும் வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து இதை நடைமுறைக்கு வந்து இதை கையாண்டு பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போ இந்த நிலையானது தான் புத்த சுபாவம், புத்த நிலை. அப்போ இங்கே பகவான் புத்தர் கூறுகிறார்கள், அவுத்வானம் சம்பூதா உத்வானம் பவிஷ்யதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். முன்பு இல்லாத ஒன்று உருவாகி மீதமில்லாமல் அழிந்து போகிறது என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது முன்பு இல்லாத ஒன்று உருவாகி மீதமில்லாமல் அழிந்து போகிறது. அப்போது இது அனைத்தும் கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவருக்குத்தான் இதை உணரக்கூடியதாக இருக்கிறது. அவர்தான் இந்த நிலைக்கு வந்தவர், புத்த சுபாவத்தை அடைந்தவர். அப்போ அவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போது அவுத்வானம் சம்பூதா உத்வானம் பவிஷ்யதி என்றால் முன்பு இல்லாத ஒன்று உருவாகி மீதமில்லாமல் அழிந்து போகிறது. அப்போது இதை நாங்கள் ஆரம்பத்திலிருந்து தெளிவாக வந்தால் தான், இந்த பயணத்தை நாங்கள் தெளிவாக வந்தால்தான் இதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்கிறார். அப்போ மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழியில் அவர் பயணம் செய்து நடைமுறைப்படுத்தி இந்த நடைமுறையில் இந்த பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அப்போது மனதில் இருப்பதும் எங்கே எதுவும் கிடையாது. மனம் என்பதும் ஒரு எண்ணம், ஒரு சென்சார் மட்டும்தான். கண்களுக்கு தெரிவது போல, காதுக்கு கேட்பது போல மனதுக்கு எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கும். ஆனால் எண்ணங்கள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. இவை அனைத்தும் கற்பனை என்ற சத்தியத்தை உணர்ந்தவருக்கு அந்த விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் கர்மா கிடையாது. கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர் ஆரியராகிறார். அப்போது ஒரு எண்ணத்தில், ஒரு நோக்கத்தில் சத்தியத்தை கண்டு அந்த எண்ணத்தில் நோக்கத்தில் சத்தியத்தை உணர்ந்தவருக்கு மீண்டும் நோக்கங்கள் உண்மையாகாது, எண்ணங்கள் உண்மையாகாது. அப்போ இங்கே தான் ஆரிய காந்த சீலை என்ற பகவான் புத்தர் அவர்கள் கூறிய சீலம் இருக்கிறது. ஆரியர்கள் பின்பற்றும் சீலம் உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீண்ட சீலம். உபாதான என்பது வெளியில் இருக்கிறது என்ற பிடிப்பில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருந்தோம். அதுதான் எங்களுக்கு உபாதானையாக இருந்தது, உண்மையாக இருந்தது. அப்போ உண்மையாக இருப்பது என்று இங்கே ஒன்று கிடையாது என்ற சத்தியத்தை தெரிந்து புரிந்து கொள்பவர் அந்த உபாதானையிலிருந்து அவர் மீள்கிறார். அவர் மீண்ட போது அவர் ஒரு சீலத்தை கடைபிடிக்கிறார். சீலம் என்பது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டதிலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம் என்ற இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு உலகத்தின் மீது, வெளி உலகத்தின் மீது அவருக்கு எந்த ஒரு நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, விருப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அவர் இருப்பது சாந்தமான இனிமையான சுவையில். அப்போ அந்த இனிமையான சுவையில் இருக்கும் இவரிடமிருந்து யாருக்கும் தீயதோ எதுவுமே நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அவர் களவெடுக்கவோ, கொள்ளையடிக்கவோ, திருடவோ, பொய் சொல்லி ஏமாற்றவோ, கபடித்தனம் பண்ணவோ, வஞ்சகம் பண்ணவோ, கொலை செய்யவோ, துன்புறுத்தவோ, இப்படியான எந்த ஒரு செயலிலும் அவர் ஈடுபட மாட்டார். அவர் சுத்தமானவர். இங்கே தான் சுத்தம், பரிசுத்தம் இங்கே தான் இருக்கிறது. இந்த பரிசுத்த நிலை தான் புத்த சுபாவம். இந்த பரிசுத்தமான மனதில் எண்ணங்களிலிருந்து பரிசுத்த நிலைக்கு வருகிறார். அப்போ பரிசுத்த நிலையானதில் அவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். ஆரிய காந்த சீலம் என்பது இதுதான். ஆரியர்கள் பின்பற்றும் சீலம் என்பது இதுதான். அப்போது இவருக்கு உலகம் உண்மையாகாது, மனதிலும் எதுவும் கிடையாது. மனமும் ஒரு சென்சார் தான், அங்கே எதுவும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து விடுதலை அடைந்தவருக்கு சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ என்ற பகவான் புத்தர் கூறிய 6 உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தான் உலகம். அப்போ 6 உற்பத்தி நிலையங்களிலிருந்தும் விடுதலை அடைந்தால் உலகத்திலிருந்து விடுதலை அடைவார். உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தவர் நிர்வாணம் அடைவார் என்ற பகவான் புத்தரின் சத்தியத்தை உணர்ந்து புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலைதான். அப்போ 6 உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்ட உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தவர் இந்த 6 உற்பத்தி நிலையங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார். அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை, காதுக்கு கேட்பது எங்கேயுமே இல்லை, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது எங்கேயுமே இல்லை. அப்போ மனதுக்கு வரும் எண்ணங்கள் எங்கேயுமே இல்லை. அப்போ மனதென்றும் இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் இந்த 6 உற்பத்தி நிலையங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார். அப்போ 6 உற்பத்தி நிலையங்களிலிருந்தும் விடுதலை அடைந்தவர் நிர்வாணம் அடைகிறார். அப்போ நிர்வாணம் அடைவது என்பது வந்து தான். அப்போ அவருக்கு ராக தேச மோக என்ப ஆசை கோபம் மாயிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதற்கு நல்லது கெட்டது, அதற்கு விருப்பு வெறுப்பு இருந்தது. அப்போ அதில் அவர் கர்ம பூமியில் மேற்கொண்டு போய்கிட்டே இருந்தார். ஆனால் வெளியில் இல்லை, அது எல்லாமே இந்த சென்சர்களால் உருவாக்கப்பட்டது என்ற சத்தியத்தை புரிந்து கொண்ட போது அவர் வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தார். அப்போ வெளியில் உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மனதில் உலகம் இருந்து கொண்டிருந்தது. வெளி உலகத்தில் இருந்தால் மீண்டாலும் மனதில் அவருக்கு எண்ணங்களில் அவர் உலகம் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் எண்ணங்களும் அனைத்தும் கற்பனை, இங்கே எண்ணங்கள் அனைத்தும் மனதின் மாயை என்ற சத்தியத்தை புரிந்து இந்த மனதில் மீண்ட போது அவருக்கு எண்ணங்களில் இருந்தும் விமோச்சனம் பெறுகிறார். அப்போ நோக்கங்களில் இருந்து விடுதலை அடைகிறார், எண்ணங்களில் இருந்து விடுதலை அடைகிறார், ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இதுதான் நிர்வாணம் என்று பகவான் புத்தர் கூறுகிறார்கள். இப்போ இந்த நிர்வாணம் அடைந்தவருக்கு மீண்டும் மனதில் தீ என்பது கிடையாது. தீ அழியப்பட்டது, தீ முற்று முழுதாக அணையப்பட்டது. மனிதர்களுக்கு வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதற்கு நல்லது கெட்டது என்பது வந்து ஒரு தீ, லாபம் நஷ்டம் என்பது வந்து ஒரு தீ. இந்த தீயில் தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மனதில் எந்த நேரமும் தீ எரிந்து கொண்டே இருந்தது மனிதர்களுக்கு. இன்றைய உலகத்தில் வாழும் மனிதர்கள் எந்த நேரமும் இந்த தீயில் தான் வாழ்கிறார்கள். எந்நேரம் பார்த்தாலும் தீயில் தான் வெந்து கொண்டிருக்கிறார்கள். பகவான் புத்தர் கூறிய இந்த சத்திய தர்மத்தில் அந்த தீ தான் அணையப்படுகிறது. இப்போ அந்த தீ அணைந்த சுபாவம் தான் நிர்வாணம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ அந்த தீ முற்று முழுதாக அணைந்த சுபாவத்தில் அவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அவருக்கு உலகம் உண்மையாகாது, கற்பனை அனைத்தும் கற்பனை, இங்கே எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே ஃபேண்டசி, இதில் எதுவுமே சத்தியம் கிடையாது என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளும்போது பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் அவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ உலகத்திலிருந்து விடுதலை அடைவது என்பது வந்து இந்த உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைவது தான். அப்போ கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரிவது கிடையாது, காதுக்கு கேட்பது எனக்கு கேட்பது கிடையாது, மூக்குக்கு உணர்வது நான் உணர்வது என்று கிடையாது, நாக்குக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது, உடம்புக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது. அப்போ மனதுக்கு வரும் எண்ணங்களில் நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை, இது அனைத்தும் கற்பனை, ஃபேண்டசி. அப்போது உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைகிறார், உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ உற்பத்தி அந்த மனம் சொல்வதை மனம் பின் அவர் போக மாட்டார். மனம் சொல்லும் அனைத்திலும் இருந்து விடுதலை அடைந்தவர் மனது சொல்வதை அவர் என்றைக்குமே மனதின் பின் போகவே மாட்டார். அப்போ மனதிலிருந்து விடுதலை அடைந்த வழி துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியைத்தான் வலியுறுத்தினார்கள். அந்த வழியில் பயணம் செய்யும் அனைவரும் நிர்வாணம் அடைந்து இவர்கள் சாந்தமான இனிமையான சுவையில் வீற்றிருப்பார்கள். அப்போ இவர்களுடைய மூச்சு நிற்கும் வரை இந்த பயணம், இவருடைய சென்சார்கள் இயங்கும். ஆனால் கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல தெரியும், காதுக்கு கேட்பது வழக்கம் போல கேட்கும். இந்த சென்சார்கள் அனைத்தும் இயங்கும். ஆனால் அதுக்கு சொந்தக்காரர் இல்லை. இந்த சிஸ்டம் ஒன்று இங்கே நடக்கிறது, இந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. அப்போது அவர் வழக்கம் போல் எல்லா செயல்களிலும் ஈடுபடுவார், காரியங்களிலும் ஈடுபடுவார். அவர் எந்த துறையில் இருக்கிறாரோ அந்த துறையில் வழக்கம் போல் அவருடைய செயல்பாடுகள் நடக்கும். ஆனால் அங்கே ஆரோப்பனை என்கிற அதிர்வு அற்ற சுபாவம், அதிர்வு இல்லை. கண்ணும் காதும் இணைந்த போது அதிர்வு உருவானது. ஆனால் இவருக்கு அந்த அதிர்வு இல்லை. அதிர்வு இல்லாத சாந்தமான இனிமையான சுவையில் அவர் அன்றாட காரியங்களில் ஈடுபடுவார், செயல்படுவார். அந்த செயலுக்கு சொந்தக்காரர் இல்லை. இதை நான் செய்கிறேன் என்று ஒன்று இங்கே கிடையாது. இதை நான் செய்வது, நான் பேசுகிறேன், நான் என்று இங்கே ஒருத்தர் கிடையாதப்போ உலகம் இருக்கும் வரை நான் இருந்தேன். உலகம் ஒன்று இல்லை என்றால் நானும் இல்லை. இங்கே சென்சார்கள் தான். இந்த சென்சார்கள் இயங்குகிறது, இதற்கு சொந்தக்காரர் இல்லை. இங்கே ஒரு சிஸ்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த சிஸ்டத்துக்கு வந்தவர், இந்த சிஸ்டத்தை புரிந்து கொண்டவர் இவர்தான். இவர்தான் ஆரியர். இவர்தான் ஆரிய காந்த சீலத்தில் இருப்பவர். ஆரியர்கள் பின்பற்றும் சீலம் என்பது இந்த இங்கே தான் இருக்கிறது. அப்போ உலகத்திலிருந்து மீண்ட சீலம், உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீண்ட சீலம் என்பது இதுதான். ஆரிய காந்த சீலம் என்பது இதுதான். அந்த சீலத்துக்குள் இருப்பவருக்கு உலகம் உண்மை இல்லை என்றால் அதற்கு விருப்பும் வெறுப்பும் இல்லாத சாந்தமான இனிமையான சுவையில் அவர் இருக்கிறார். அதுதான் பகவான் புத்தர் கூறிய நிர்வாண சுவை. இதுதான் நிர்வாண சுவை. இந்த சுவையை பெற்றுக்கொள்பவர் மீண்டும் உலகம் உண்மை என நம்பி போக மாட்டார். அந்த உலகம் உண்மையாக இல்லை, இவை அனைத்தும் கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் அவர் நிர்வாணம் அடைகிறார். அவர் நிர்வாணம் அடைந்த இவர் மூச்சு நிற்கும் வரை இவருடைய சென்சர்கள் இயங்கும். அவர் பல அவருடைய காரியங்களில் ஈடுபட்டு அவர் சாந்தமான இனிமையான சுவையிலிருந்து மூச்சு நின்றதன் பிறகு அந்த விளக்கு அணைந்ததைப் போல இவர் அணைந்து போவார். திரியும் முடிந்தது என்றால், எண்ணெயும் முடிந்தது என்றால் அங்கே தீ அணைந்து போகும். அப்போ அந்த தீ அணைந்தது, அந்த விளக்கு அணைந்ததை போல இவரும் அணைந்து போவார். இவருக்கு பிறப்பு என்பது ஒன்று கிடையாது என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இதுதான் பரிநிர்வாணம் அடைவது என்பது வந்து. அப்போ இந்த சுபாவத்தை தான், இந்த சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அவுத்வானம் சம்பூதா உத்வானம் பவிஷ்யதி, முன்பு இல்லாத ஒன்று உருவாகி மீதமில்லாமல் அறிந்து போகிற இந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவர் அவரும் இல்லை என்ற நிலைக்கு வருகிறார். அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய சத்திய தர்மம் காம்பீரமானது. அப்போ இது காம்பீரமானது என்பது வந்து புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு அதிகாம்பீரம் இது. ஆனால் புரிந்து கொண்டவருக்கு மிகவும் இலகுவான ஒரு மென்மையான ஒரு கதை இங்கே இருக்கிறது. மென்மை, இலகு, இனிமை, ஆனந்தம், பேரின்பம் இங்கே தான் இருக்கிறது. மென்மை அதிமென்மையினால் இது இன்றைக்கு காம்பீரமாக தெரிகிறது. அது மென்மை அதிகம்னால இது காம்பீரமாக தெரிகிறது. ஆனால் இதை தெரிந்து புரிந்து கொள்பவருக்கு இது மென்மையாகவே இருக்கிறது, இது இலகுவாகவும் இருக்கிறது. அப்போ இந்த இலகுவான மென்மையான தன்மைக்கு வந்தவரால் தான் இதை புரிந்து உணரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த சத்திய தர்மத்தை நீங்களும் கேட்டு இதை தெரிந்து புரிந்து கொள்ள மனம் உருவான விதத்திலிருந்து நீங்கள் மனதின் மாயை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மனம் உருவான விதம். இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்கிறார். மனதின் மாயையை புரிந்து கொள்பவருக்கு தான் மனதின் மேலும் வழி பிறக்கிறது. அந்த வழியில் பயணம் செய்து அவர் நிர்வாணம் அடைவார் என்ற இந்த வழியில் நீங்களும் பயணம் செய்ய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணாய்.